வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு பிரதி அமைச்சரின் அறிவுறுத்தல். ஓரிரு நாட்களில் வெளியாகவுள்ள நிதியமைச்சின் முக்கிய தீர்மானம். மദ്രസ மாணவர்களின் மரணம் உளவு இயந்திரத்தில் அனுப்ப சம்மதித்த பெற்றோர். அரிசி இறக்குமதிக்கான விலைமனு கோரல் ஆரம்பம். தங்கம் வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். ரூபாவின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். விவசாயிகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வெள்ள பாதிப்புகளில் இருந்து மீள்வதற்கு அரச உத்தியோகத்தர்கள் கடினமாக பணியாற்ற வேண்டும் என கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வெள்ள நிலைமை தொடர்பாக ஆராயும் கூட்டம் வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், வெள்ள பாதிப்பு விடயத்தில் வவுனியா மாவட்ட செயலகம் விரைவான நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. அந்த வகையில் இன மத பேதம் என்ற விடயம் இங்கு இல்லை. அனைவரும் எங்களுடைய மக்கள். அரசியல் பேதமின்றி இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக உழைக்க வேண்டும். அரச உத்தியோகத்தர்கள் என்ற வகையில் நீங்கள் இந்த விடயத்தில் சற்று கடினமாக பணியாற்ற வேண்டும். இதிலிருந்து விடுபடுவதற்கு அரசாங்கத்திடமிருந்து நிதி உட்பட வேறு எவ்வாறான விடயங்கள் தேவை என்றாலும் அதில் தலையிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றார். வாகன இறக்குமதி மீண்டும் அனுமதிக்கப்படும் போது முதற்கட்டமாக பேருந்துகள் மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்னும் ஓரிரு நாட்களில் இதற்கான அனுமதி நிதி அமைச்சினால் வழங்கப்படும் என்று தாம் நம்புவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டத்தின் கீழ் கார்களை இறக்குமதி செய்ய முடியும் என்றும் இந்த நடவடிக்கை அடுத்த வருடம் மார்ச் மாதம் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில் ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பயன்படுத்திய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தற்போதுள்ள கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டால் அரசாங்கத்திற்கு அதிக வருமானம் கிடைக்கும். மேலும் அந்நிய செலாவணியையும் சேமிக்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே சுட்டிக்காட்டினார். மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கிறோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பின்னரே நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம் என நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளது.
அம்பாறை காரைதீவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் அதில் பயணித்த பதிமூன்று பேரில் ஐந்து மாணவர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் குறித்த அரபு கல்லூரி விடுத்துள்ள அறிக்கையில், எங்களுடைய மத்ரஸ நிர்வாகமும் அதிபர் உட்பட அனைவரும் தீர்மானத்திற்கு அமைய அனர்த்தம் ஒன்று ஏற்படும் பட்சத்தில் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய போதிய வசதிகள் எமது மத்ராசாவில் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இதனால் அவர்களை அங்கு தொடர்ந்து வைத்திருந்து பராமரிப்பது என முடிவு செய்திருந்தோம். ஆனால் அதன் பின்னர் ஏற்பட்ட பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக எமது காசிபுல் உலும் அரபு கல்லூரியினுடைய மாணவர் விடுதி, வகுப்பறைகள், தொழுகை அறைகள் என்பன மழை நீரால் முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தன. மல செல்லக்கூட குழிகள் கூட நிரம்பி காணப்பட்டன. இதன்படி அடிப்படை வசதிகள் கூட மாணவர்களுக்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதால் மீண்டும் நாங்கள் எங்களுடைய பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் கூடி முடிவெடுத்தோம். மாணவர்களை பாதுகாக்கின்ற அடிப்படையில் கல்லூரிக்கு விடுமுறை வழங்கி மாணவர்களை அவர்களது பெற்றோரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற முடிவை நாங்கள் எடுத்தோம். இதற்காக பிரத்யேகமாக ஒரு பேருந்து வண்டியை வாடகைக்கு அமர்த்தி மாணவர்களை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தோம். ஆனால் சம்மாந்துறைக்கு மாணவர்களை ஏற்றி கொண்டு சென்ற போது காரைதீவில் இருந்த பாதுகாப்பு தரப்பினர் பேருந்து வண்டியில் செல்ல முடியாது என்றும் உளவு இயந்திரத்தின் ஊடாக போக்குவரத்து செய்யப்படுகின்றது என்றும் கூறியதன் விளைவாக நாங்கள் அதிலே அனுப்ப சம்மதித்தோம். இதனை மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கிறோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பின்னர்தான் நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம். ஆனால் இறைவனின் ஏற்பாடு அந்த உளவு இயந்திரம் கவிழ்ந்து இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுவே உண்மை நிலைமையாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்கான விநியோகத்தர்களை தெரிவு செய்வதற்காக விலை மனு இன்று முதல் கோரப்படவுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி அரிசியை இறக்குமதி செய்வது தொடர்பில் இன்று முதல் ஏழு நாட்களுக்குள் இறக்குமதியாளர்கள் விண்ணப்பிக்க முடியும் என லங்கா சதோச நிறுவனத்தின் தலைவர் சமித பெரேரா குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு கட்டங்களின் கீழ் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்திற்கு முன்னர் அரிசியை சந்தைகளுக்கு விநியோகிக்கும் எதிர்பார்ப்புடன் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை லங்கா சதோச விற்பனை நிலையங்கள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் மொத்த வியாபாரிகள் ஊடாகவும் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக லங்கா சதோச நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்கத்தின் விலையானது இலங்கையில் கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக மாற்றமடைந்த தங்க விலையானது நேற்று அதிகரித்திருந்த நிலையில் இன்று மீண்டும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து நூற்று எண்பத்து ஏழு ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஏழாயிரத்து முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்து மூவாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று எண்பத்து ஆறு ரூபா முப்பத்து இரண்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரூபா பூஜ்ஜியம் நான்கு சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று அறுபத்து இரண்டு ரூபா முப்பத்து நான்கு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று எழுபத்து ஆறு ரூபா நாற்பத்து ஏழு சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூறு ரூபா எழுபத்து ஒன்பது சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று பதிமூன்று ரூபா ஐம்பத்தைந்து சதமாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களுக்கு பிரதி அமைச்சரின் அறிவுறுத்தல். ஓரிரு நாட்களில் வெளியாகவுள்ள நிதியமைச்சின் முக்கிய தீர்மானம். மദ്രസ மாணவர்களின் மரணம் உளவு இயந்திரத்தில் அனுப்ப சம்மதித்த பெற்றோர். அரிசி இறக்குமதிக்கான விலை மனு கோரல் ஆரம்பம். தங்கம் வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். ரூபாவின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். விவசாயிகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.